தமிழாக்கம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இன்னைக்கு நாங்கள் வெளியிட்டிருக்கோம் இதுவரைக்கும் சுதந்திரம் அடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஐம்பதில் குடியரசு ஆகி ஐம்பத்தி ரெண்டில் முதல் தேர்தலை சந்தித்து காங்கிரஸ் கொடுத்த வாக்குறுதியை அனைத்தையும் நிறைவேற்றி இருக்கிறோம் கொடுக்காத வாக்குறுதியும் இந்த நாட்டு மக்களுக்காக குறையாக அர்ப்பணித்திருக்கின்ற ஒரே கட்சி காங்கிரஸ் பேரியர்கள் குறிப்பாக மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டமாகட்டும் ஆகட்டும் ஒரு தகவலை சாமானியர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதலில் டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையிலான ஆட்சியில் இப்படிப்பட்ட புரட்சிகரமான திட்டங்களை கொண்டு வந்தார்கள் சொன்னதையும் செய்தார்கள் சொல்லாததையும் மக்களுக்கு தேவைக்கேற்ப சட்டங்களை மாற்றி உடையாக அளித்திருக்கிறார் அப்படி பாஜகவால் மோடியால் ஏதாவது சொல்ல முடியுமா கொடுத்த வாக்குறுதியை ஒன்று கூட நிறைவேற்றவில்லை இதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு சவால் விட்டு வாருங்கள் என்று மோடியும் வாயை திறக்க மறுக்கிறார் அண்ணாமலையும் வாயை திறக்க மறுக்கிறார் இன்றைய காலகட்டத்தில் இரண்டு தினங்களுக்கு முன்பு நாலு கோடி ரூபாய் பணம் எடுத்திருக்காங்க இதவே ஒரு எதிர்கட்சியோ மாநில கட்சி வேட்பாளர்கிட்ட எடுத்திருந்தா என்ன அமலாக்கத்துறையும் சிபிஐயும் இன்கம் டேக்ஸும் வரிஞ்சு கட்டி பாஞ்சிருப்பாங்க இது வரைக்கும் மோடியும் நிர்மலா சீதாராமன் அவர்களும் மௌனமாக இருப்பதற்கு என்ன காரணம் பட்ட வெளிச்சமா தெரியுது பழிவாங்க நடவடிக்கை அவர்களுக்குன்னா எதுவுமே கிடையாது அமலாக்கத்துறை வழக்கு சிபிஐ வழக்கு இன்கம் டேக்ஸ் வழக்குலாம் அந்தந்த மாநிலத்தில் பாஜக இல்லாத ஆட்சி செய்கிற ஆட்சியாளர்கள் மேலே போடுவாங்க காங்கிரஸ் மேலே போடுவாங்க எதிர்கட்சியை பழி ஆனால் இது வரைக்கும் பாஜகவுடைய அமைச்சர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ இப்போ தேர்தலில் இருக்கிற பாஜக வேட்பாளர்கள் மேலே ஏன் பாயமாட்டேன் இதுதான் கேள்வி அப்போ பாசிசு ஆட்சியும் நடக்குதுன்றதுக்கு இதெல்லாம் மிகப்பெரிய முன்னுதாரணம் பத்திரிகையாளர்கள் நீங்கள் கேட்கணும் ஒரு சின்ன பிரச்சனை என்னாவே வரிஞ்சு கட்டிட்டு பாஞ்சிட்டு போகிற அமலாக்கத்துடைய சிபிஐயும் இன்கம் டேக்ஸும் ஏறக்குறைய மூன்று நாட்கள் ஆகப் போகுது ஏன் மௌனியாக இருக்கிறார்கள் என்ன காரணம் பாஜக மாடல் ஆட்சி இன்னும் வெகு விரைவில் இந்த ஆட்சிக்கு மக்கள் விடை கொடுக்க போறார்கள் நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நிறைவேற்றி இருக்கிறோம் இப்படி பாஜகவை சொல்ல முடியுமா வாஜ்பாய் அவர்கள் இந்திரா காந்தி அவர்களை பார்த்து துர்கா தேவி என்று கையெழுத்து கும்பிட்டார் அப்படிப்பட்ட தலைவர் சொல்லும் அவருடைய வழி தோன்றலாக இருக்கின்ற மோடி எதற்காக தேவையில்லாத குற்றச்சாட்டை வைக்கிறார் இதுவும் மோடியுடைய மாடல் ஆட்சி இப்ப சென்னையில பரபரப்பா ஒரு செய்தி போயிட்டு இருக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியுமான்னு தெரியல முதல் முறையா அந்த பத்திரிகை மூலமா அந்த செய்தியை வெளிப்படுத்த விரும்புகிறோம் ஒரு நிதி நிறுவனம் ஒரு நிதி நிறுவனம் ஏறக்குறைய ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்யப்பட்டிருக்கிறது இந்த மோசடியில் ஈடுபட்டவர்கள் யார் மயிலாப்பூர் இந்து நிரந்தர நிதி லிமிட்டர் கோடிக்கு மேல் மோசடி செய்தவர்களை ஏன் காவல்துறை இதுவரை விசாரிக்கவில்லை அமலாக்கத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது அவர் வேட்பாளராகவும் களத்தில் இருக்கிறார் பாஜக வேட்பாளராக ஏன் இதை பற்றி வாய் திறக்க மாட்டேன் மோடியம் ஆகட்டும் அண்ணாமலை ஆகட்டும் இதை பற்றி எல்லாம் பேச வேண்டும் என்னைக்கு அதுல பங்குதாரர்கள் டெபாசிட் செஞ்சவங்க எல்லாம் நடு நடுவீதியில நிக்கிறாங்க ஆகவே எங்களுடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் சட்டத்துறையை சார்ந்தவர்கள் புகார் அளிக்க போகிறார்கள் அந்த புகாரை எடுத்து தமிழ்நாடு அரசு காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரிக்க ஏற்கனவே சொன்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இருந்து ஜவஹர்லால் நேரு லால் பகதூர் சாஸ்திரி அன்னை இந்திரா காந்தி எங்களுடைய தலைவர் ராஜீவ் காந்தி நரசிம்மராவ் டாக்டர் மன்மோகன் சிங் நாங்க கொடுத்த வாக்குறுதியை ஏதாவது நிறைவேற்றலன்னு மோடியால சொல்ல முடியுமா காங்கிரஸ் ஆட்சியில கொடுத்த வாக்குறுதியை நூறு சதவீதம் நிறைவேற்றி இருக்கோம் இன்னைக்கு எங்க பார்த்தாலும் நவரத்னாவா இருக்கின்ற பொது நிறுவனங்கள் யார் கொண்டு வந்தது மோடி ஆட்சியா பாஜக ஆட்சியா கட்டுமானங்கள் நீர்நிலை அமைப்புகள் இதெல்லாம் கொண்டு வந்தது நாங்க கொடுத்து இந்த நிறைவேற்றவில்லை மோடியால சொல்ல முடியுமா நாங்க சொல்றோம் மோடி கொடுத்த வாக்குறுதியை ஒன்று கூட நிறைவேற்றவில்லை ஏழரை லட்சம் கோடி ஊழல் புரிஞ்சிருக்கிறார் ஊழலை பற்றி பேசுவதற்கு அவருக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு கேட்கிறோம் சரி சிஏஜி உடைய அறிக்கை தானே கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் கொடுத்திருக்காங்களே அந்த ஏழரை லட்சம் கோடிக்கு பதில் சொல்ல வேண்டியது தானே ஏன் சொல்லல ஆயுஷ்மான் திட்டத்தில் ஊழல் டோல்கேட்ல ஊழல் நேஷனல் ஹைவேஸ் துவாரகா ரோட்ல ஊழல் இதெல்லாம் பேச சொல்லுங்க தேர்தலில் ஏழரை லட்சம் கோடி ஊழல் சொல்லி இருக்கு சிஏஜி கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் மறுக்கிறேன்னு சொல்ல சொல்லுங்க இதெல்லாம் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற நிறுவனங்கள் தானே உண்மையே பேச தெரியாதவங்க தொடர்ந்து எங்க தலைவர் ராகுல் காந்தி பேசி வருகிறார் இப்படி உண்மைக்கு புறம்பாக காலாவதியான போன சுங்கச்சாவடிகளை நாங்கள் அகற்றுவோம் சொல்லிட்டு இருக்காரு ஏற்கனவே திமுக வந்து ஓஎம்ஆர்ல இருக்கிற ஒரு சுங்கச்சாவடியை அகற்றியிருக்காங்க ஏற்கனவே இன்னைக்கு திருநெல்வேலிய பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னோம் பணமோ திருப்பி கொடுக்கப்படும் வழக்கம் இருக்காது அமலாக்கத்துறையும் போகாது இன்கம் டேக்ஸும் போகாது சிபிஐயும் வேடிக்கை பார்ப்போம் ஏன் ஒரு பாஜக வைப்பாங்க இதுதான் மோடி மாடல் ஆட்சி அவர்களுடைய வேட்பாளர் அவர்களுடைய ஆட்சி அவருடைய அமைச்சர்கள் அவருடைய பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் அவருடைய எம்எல்ஏன்னா வழக்கு கிடையாது எல்லாம் வந்து வாஷிங் மிஷின்ல க்ளீன் ஆயிட்டு வந்துருக்கோம் கங்கையில குளிச்சு புனிதம் வாழ்ந்துருந்தாங்களாம் வேற யாராவது ஒரு சுயேட்சை ஒரு மாநில கட்சியில் அவர்களுக்கு எதிராக இருக்க கட்சி ஏதாவது ஒரு பத்து லட்சம் எடுத்திருந்தா கூட கடிச்சு குதறி இருப்பாங்க வழக்கு போட்டிருப்பாங்க சிறைபிடிச்சிருப்பாங்க இதுதான் மோடி மாடல் ரூலிங் மாற்றம் இருக்கு பெரிய எழுச்சி இருக்கு காங்கிரஸ் பேர் இயக்கம் என்பது தேர்தல் இந்த மக்களுக்கான இயக்கம் பாஜக அப்படி கிடையாது தேர்தல் வரும்போது வருவாங்க உண்மைக்கு புறம்பான வாக்குறுதி கொடுப்பாங்க மக்களை ஏமாத்துவாங்க இந்த காங்கிரஸ் கட்டமைப்பு என்பது இந்த தேசத்தை பாதுகாப்பதும் வேற்றுமையில் ஒற்றுமை பாஜகவுடைய ஐடியாலஜிக்கும் காங்கிரஸ் ஐடியாலஜிக்கும் ஏராளமான வித்தியாசம் மகாத்மா காந்தியடிகள் சொன்னது போல இந்த நாட்டில் எவர் ஒருவர் பிறக்கிறாரோ அவர் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி கிறித்தவராக இருந்தாலும் சரி பார்சியா இருந்தாலும் சரி புத்திஸ்டா இருந்தாலும் சரி சீக்கியரா இருந்தாலும் சரி இந்துக்களா இருந்தாலும் சரி எல்லோருக்கும் சம உரிமை பாஜக நேசிக்காத கட்சி தான் பாஜக குருநாதர்கள் தான் ஆர் எஸ் எஸ் தலைவர் அதனால மக்களுக்கான இயக்கம் மக்களுக்கான கட்சி பாஜகன்னு சொல்ல முடியாது அதனுடைய சித்தாந்தம் வந்து பிரிவினைவாதம் பிரித்தாளும் கொள்கை ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே அதிபர் ஒரே மொழி கிடையாது மணமே இல்லைங்க டீ வாங்கி கொடுக்கற காசு இல்லங்க நாங்கெல்லாம் மக்களை நம்பி இப்போ காங்கிரஸ் வேட்பாளர்கள் எங்க இந்தியா கூட்டணி திமுக வேட்பாளர்கள் கம்யூனிஸ்ட் விசிகா மதிமுக போட்டியார் நாலு கோடி என்ன எடுத்துருக்காங்களா நாலு கோடி எடுத்தவங்க பணம் இருக்கு பண்ணதுங்க பணமே கிடையாது டீ கிடையாது தண்ணி குடிச்சிட்டு ஆகாரு நிர்மலா சீதாராமன் வரை போய் எல்லாம் சொல்ல மாட்டேன் என்கிட்ட காசு ரைட் தேங்க் யூ Ah um.